Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. பிறந்த நாள் காணும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி முதல் நாள் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில பிறந்ததுனால சூரிய பகவானுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம விழிச்சிக்கிட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வாசலில் கோலம் போட்டு வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை நம்மளுடைய இல்லத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கும். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்ததாக நம்மளுடைய வீடு இருக்குங்க. அதுக்கப்புறமா அன்றைய தினம் வந்து பஞ்சமி திதியாக இருந்ததுனால வராகி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். பஞ்சமி திதியில் நம்ம வளர்பிறை பஞ்சமியாக இருந்தால் நம்மக்கிட்ட செல்வம் சேரணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், பொருள் சேர்றதுக்கு, திருமணம் கை கூடுறதுக்கு, இந்த மாதிரி நமக்கு எது வேணுமோ சேரணுமோ அதை நம்ம வளர்பிறை பஞ்சமிலையும், தேய்பிறை பஞ்சமியில் நம்மளுடைய கஷ்டங்கள், வியாதி, நோய்கள் எல்லாமே குணமாகறதுக்கும் தேய்பிறை பஞ்சமியில் நம்ம வராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் மாலை சாத்தி வழிபாடு பண்ணலாம். அதோட வீடியோவும் நான் போட்டிருக்கேன் நம்ம சேனலில். அது லிங்க்கும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை மறக்காமல் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இந்த மார்கழி மாதத்தில் எப்போவுமே அதிகாலையில் 4 மணிக்கெலாம் எழுந்து உங்கள் வீட்டு வாசல் சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ இல்லை தனி வீட்டில் இருக்கீங்களோ, இதே தான் நான் ஒரு ஒரு வீடியோ பதிவுலையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சின்னதாக ஒரு கோலம் போட்டு விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பழக்கங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பாரம்பரிய பழக்கம் அது. நம்ம வந்து மார்கழி மாதம் வந்து நம்மளுடைய பாட்டியோ இல்லை கொள்ளு பாட்டியாக இருந்தாலும் சரி, யார் அம்மாவா யாராக இருந்தாலுமே வந்து இந்த ஒரு முறையை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட் சிஸ்டமில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து சாணம் கரைச்சிலாம் போடுறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் மஞ்சள் தண்ணியில் வாசலை தெளித்து தொடச்சிட்டு அழகாக சின்னதாக ஒரு கோலம் போட்டாலே போதுங்க. எளிமையான கோலம் போட்டு 2 தீபம் ஏற்றி வச்சு உங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை 5 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணினாலும் ஓகேங்க. அப்படி இல்லாட்டியும் நீங்கள் எப்போவுமே உங்களுடைய சுவாமிக்கு ஏற்றுற தீபத்தை மட்டுமாவது ஏற்றி வைங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்மளுடைய உடலுக்கும் சரி நம்மளுடைய மனதுக்கும் சரி ஒரு தெளிவான சிந்தனை, நல்ல உடல் ஆரோக்கியத்தை இந்த விஷயம் வந்து நமக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க. அந்த நேரத்தில் நீங்கள் தியானம் பண்ணலாம். உங்களுடைய வேண்டுதல் உங்களுக்கு ஏதாவது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை ஒரு பேப்பரில் கூட 21 முறை 11 முறை அது மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு வரலாங்க. ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் எல்லாருக்கிட்டையும் இதே தான் நான் சொல்கிறது. நீங்கள் முடிஞ்ச அளவு உங்களுக்கு எதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த தீபமும் ஏற்றி முடிச்சிட்டேன்.
அன்னைக்கு சுவாமிக்கு நான் வந்து லக்ஷ்மி குபேர பூஜையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நிவேதனமாக நான் பாலும் கல்கண்டு தான் செஞ்சுருந்தேன். எனக்கு காலங்காத்தாலேயே இந்த பூஜையை முடித்ததுனால எல்லாமே சிறப்பாக முடிஞ்சிருச்சு. ரொம்ப மனசுக்கும் ஒரு திருப்தியாக இருந்தது. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க தூங்குறாங்க, பெரியவங்க தூங்குறாங்க, நம்ம இந்த நேரத்தில் ஏற்றி வச்சுக்கிட்டு விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணலாமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அது அவங்களோட விஷயம், தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு நம்ம அந்த குழந்தைங்கள 5 மணிக்கெலாம் சின்ன குழந்தைங்களா இருப்பாங்க, கை குழந்தைங்களா இருக்காங்கன்னா எழுந்து உட்கார சொல்லிட்டுலாம் இருக்க முடியாதுங்க. நம்ம நம்மளுடைய வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுங்க. இதில் எந்த தப்பும் கிடையாதுங்க. அன்னைக்கு காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்தம் பூஜை முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக தான் நான் கோயிலுக்கு போனேன். இந்த கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை. இது வந்து பாம்பன் சுவாமிகளோட ஜீவசமாதி இருக்கிற இடம். இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். சென்னை திருவான்மியூரில் கலாசேத்ராவுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது இது. கண்டிப்பாக சென்னையில் இருக்கீங்கனாக்கா ஒரு முறை போயிட்டு வாங்க. ரொம்ப அமைதியான ஒரு பிளேஸுங்க. அங்கே போயிட்டு சுவாமி சமாதியை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே பின்னாடியே வந்து முருகர் இருப்பார். ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்தார். அவரையும் போய் பார்த்துட்டு சுவாமிஜியோட வரலாறுலாம் இருந்தது. அது எல்லாத்தையுமே படிச்சுட்டு அவர் தான் பாம்பன் சுவாமிகள் தான் குமாரஸ்தவம், சண்முக கவசம், சஸ்திரபந்தம், மயூரபந்தம் இந்த மாதிரி எல்லாம் நிறைய நூல்களை முருகப்பெருமானுக்கு பாடியிருக்காரு. இது நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு, நோய்கள் நீங்கிறதுக்கு, அதாவது தொழில் முன்னேற்றம் அடைகிறதுக்கு, குழந்தைங்க படிக்கிறதுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே அதில் அவருடைய நூல் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷமாக ஒரு தியானம் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது அவர் சமாதி முன்னாடி. அங்கே அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்திங்கன்னா நம்மளுடைய மனசில் ஒரு ஒரு தெளிவு, ஒரு ஒரு மாதிரி மைண்டு ரிலாக்ஸாக அப்படி அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. சுற்றி அந்த இடத்துல அவ்வளவு மரங்கள், நிஜம் உண்மையிலே ரொம்ப ரொம்ப அருமையான இடங்க. போயிட்டு அதை நம்ம வந்து சாமி இதுக்கு வந்து பூ வாங்கி கொடுக்கலாம், அர்ச்சனை வேணாலும் பண்ணலாம். அது மாதிரி அங்கே வந்து ஊதுபத்தி ஏற்றி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்லதாங்க. எல்லோரும் அங்கே சொன்னாங்க. அது வந்து நிறைய பேருக்கு ஒரு சாத்தியமான விஷயமா இருந்தது. அது உள்ளே நுழையும் போது அந்த ஊதுபத்தியோட நறுமணம் வந்து நமக்கு அவ்வளவு அமைதியாக நமக்கு கொண்டு வந்து கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய மன கஷ்டங்கள் எல்லாமே விலகுங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க, இந்த மாதிரி சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள், மகரிஷிகள் இவங்களுடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வர்றது, அதை பார்த்துட்டு அங்கே உட்காந்து நம்ம தியானம் பண்ணிட்டு வர்றது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை, திருப்பத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்கங்க. அடுத்தபடியாக நாங்கள் மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போனோம். அதுவும் திருவான்மியூரில் தான் இருக்குது. பாம்பன் சுவாமிகள் கோயில் பக்கத்துலேயே தான் இந்த கோவிலும் இருக்குது. கண்டிப்பாக இங்கேயும் ஒரு முறை போயிட்டு வாங்க. நம்மளுடைய உடல் பிணிகள் எதுவாக இருந்தாலும் இந்த கோவிலில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தால், அந்த சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நமக்கு விரைவில் குணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இங்கே பஞ்ச தீர்த்தம் இருக்குது. அது மாதிரி இங்கே உள்ள சிவபெருமான் வந்து மேற்கு நோக்கி இருக்கார். அது ரெண்டு கோபுர வாசல் உண்டு. நாங்கள் இப்போ கிழக்கு வாசல் வழியாக தான் உள்ளே நுழைஞ்சி போகிறோம். மேலே வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் இதெல்லாம் நல்லா பெயிண்டிங்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இது 3 பிரகாரம் இருக்குது இந்த கோவிலில். நீங்கள் கூகுளில் போய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா டீட்டெயிலுமே இந்த கோவிலை பற்றி இருக்கும் உங்களுக்கு. நாங்கள் போகும்போதுமே மணி 6 மணிக்கு மேலே ஆச்சு. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தாங்க. அப்படி ஒரு காற்று, ரொம்ப அமைதியான ஒரு இடமா இருந்தது. உள்ளுக்குள்ளே நிறைய மரங்கள் இருந்தது, பசுமடம் இருந்தது. இந்த கோவிலில் வருஷத்தில் எல்லா நாளுமே சமய சொற்பொழிவு நடைபெறுமா. அது மாதிரி இங்கே ஆன்மீக நூலகம் இருக்குது. இங்கே வந்து பசுமடம் இருக்கிறதுனால அந்த பசுவிலேருந்து கறந்த பாலை தான் மூலவர் மருந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. வேறு எந்த பொருளாலையும் அபிஷேகம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இங்கே இருக்கிற சிவன் வந்து சுயம்புவாக இருக்கார். அங்கே பசுமடமும் நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். மேற்கு வாசல் வழியாக வரும்போது சிவபெருமான் நமக்கு தெரிவார். மரத்துக்கு தாண்டி போனீங்கன்னாக்கா நந்தி இருக்கும். இந்த சன்னதிக்கு வரத்துக்கு நம்ம கிழக்கு வாசல் வழியாக வந்து விநாயகரையும் முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வலது பக்கத்தில் திரிபுர சுந்தரி இருப்பாங்க. அம்பிகையை வந்து கடைசியாக தான் தரிசனம் பண்ணணும். சிவனை போய் பார்த்துட்டு ஒரு பிரகாரம் சுற்றி வரும்போது அங்கே வன்னி மரம் இருக்கும். அங்கேயும் இந்த சுற்றி தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு திரிபுர சுந்தரி அம்பிகையை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அப்புறம் கிளம்பியாச்சுங்க. அரை நிலா வெளிச்சத்தில் ரொம்ப அழகாக ரொம்ப நல்லா சில்லுன்னு காற்றும் ரொம்ப அருமையாக இருந்தது. பார்க்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருந்ததுங்க. நமக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறு, ஏதாவது உடம்பு சரியில்லை, ஒரு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க, அதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு இங்கே உள்ள சிவனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் எல்லாமே நல்லதாக நடக்குங்க. இந்த கோவில்லையும் தேவாரமும் திருப்புகழும் பாடியிருக்காங்க. இந்த கோவிலில் சிறப்பு என்ன அப்படின்னாக்கா வந்து ஆருத்ரா தரிசனம், கந்த சஷ்டி, அப்புறம் பிரதோஷம், அப்புறம் சிவராத்திரி, பங்குனி உத்திரம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடைபெறுங்க. எப்போவுமே சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஒரு பயங்கரமான மன நிம்மதி கிடைக்கும். அது மாதிரி அந்த பிரகாரத்தில் உக்காந்துருந்து எழுந்து வந்தேன். இந்த பாருங்கள், நிலா வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நல்லா, அதாவது இதமான காற்றோட ரொம்ப அருமையாக ரொம்ப அமைதியான ஒரு இடங்க. 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோவில். இந்த மாதிரி கருங்கல்லில் பாறையில் கட்டின கோவிலில் போயிட்டு வந்தோம் அப்படின்னாலே நம்ம உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி அவ்வளோ ஒரு நிம்மதியும் சந்தோஷம் எல்லாமே இருக்குங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த ஞாயிற்றுக்கிழமை மார்கழி 1ஆம் தேதி எம்பெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தது. பொதுவாக இந்த மார்கழி மாதமே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதம். நம்ம தினமுமே கோயிலுக்கு போக முடியாட்டியும் வாரத்தில் ஒரு நாளாவது போய் இது மாதிரி கோவிலில் தரிசனம் பண்ணி கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருந்துட்டு வந்தாலே நமக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்குங்க. யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தையும் நான் போயிட்டு வந்த இந்த கோவிலை பற்றியும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வரப்போகிற வீடியோ பதிவில் நான் எந்த கோவிலுக்கெல்லாம் நான் போகிறேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைய பொழுது நல்ல பொழுதாக போச்சு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.